இளைஞரணி மாநாட்டை நடத்தி முடித்த கையோடு நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை வேகப்படுத்தியிருக்கிறது தி.மு.க. தேர்தலுக்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதோடு மாவட்ட வாரியாக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டங்களும் அறிவாலயத்தில் தடதடக்கின்றன. ஜனவரி 28-ஆம் தேதி வெளிநாடு சுற்றுப்பயணம் கிளம்பும் முதல்வர் ஸ்டாலின் பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழகத்திற்கு திரும்புகிறார். முதல்வர் ஊர் திரும்புவதற்குள் தேர்தல் தொடர்பான கூட்டங்கள், பிரச்சார உத்திகளை முதற்கட்டமாக முடித்து வைக்கும் பணிகள் தீவிரமாகின்றன அறிவாலயத்தில். இதற்கிடையே சிட்டிங் எம்பிக்கள் 10 பேருடைய தொகுதிகளுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்கின்றன உளவுத்துறையும் பெண் நிறுவனமும். டென்ஷனான முதல்வர் ஸ்டாலின் தொகுதியில் வெற்றி பெறவில்லை என்றால் என் நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும் என அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களை கடுமையாகவே எச்சரித்திருக்கிறார். முதல்வரின் எச்சரிக்கை பின்னணி என்ன? ரெட் அலர்ட்டில் இருக்கும் அந்த 10 தொகுதிகள் எவை எவை? களமிறங்கி விசாரித்தோம். நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்கவும், கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவும், தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்கவும் என 3 தனித்தனி குழுக்களை அமைத்திருக்கிறது தி.மு.க. அந்த குழுக்களில் கனிமொழி, TR Balu, Nehru உள்ளிட்ட சீனியர்களோடு மேயர் பிரியா, அப்துல்லா, TRP ராஜா, எழிலன் உள்ளிட்ட ஜூனியர்களுக்கும் இடமளித்திருக்கிறது கட்சி தலைமை. இளைஞரணி மாநாடு நடந்து முடிந்த மறுநாளே தேர்தல் பணிகளை மேற்பார்வையிடவும் ஒருங்கிணைக்கவும் அமைச்சர் நேரு தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவின் ஆலோசனை கூட்டம் அறிவாலயத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஆகியோருடன் கட்சியின் அமைப்பு செயலாளர் RS பாரதியும் கலந்து கொண்டார். அப்போது எடுக்கப்பட்ட முடிவின்படி ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகளுடனான கலந்தாலோசனை கூட்டம் ஜனவரி 24-ஆம் தேதி முதல் தொடங்கியது. முதல் கூட்டமே திருவள்ளூர் கிருஷ்ணகிரி தொகுதியைச் சேர்ந்தவர்களுடன் தான். அந்த கூட்டத்தில் என்ன பேசப்பட்டது விவரமறிய 2 தொகுதிகளையும் சேர்ந்த ஒன்றிய நிர்வாகிகள் சிலரிடம் பேசினோம். தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் KN நேருதான் என்றாலும் அமைச்சர் உதயநிதிதான் தலைமையேற்று கூட்டத்தை நடத்தினார். திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சரான R Gandhi ஓர் ஓரமாக அமர முயன்ற போது சீனியர் நீங்க முன்னால வந்து உட்காருங்க என அவரை குழு நிர்வாகிகள் வரிசையில் அமரச் செய்தார் உதயநிதி. கூட்டம் தொடங்கியதுமே திருவள்ளூரை இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க கூடாது, நாம் தான் போட்டியிட வேண்டும் என நிர்வாகிகள் பலரும் குரல் எழுப்பினர். அதையெல்லாம் தலைவர் பார்த்துக்குவாரு, ஒருவேளை கூட்டணி கட்சியே போட்டியிட்டாலும் நீங்க கட்சி வேலையை ஒழுங்கா பாருங்க என அறிவுறுத்தினார் அமைச்சர் KN Nehru. கூட்டம் முடிந்தவுடன் சில நிர்வாகிகளை மட்டும் தனியே கூப்பிட்டார்கள். அங்கே பயங்கர ஆக்ஷன் காட்சிகள் அரங்கேறி இருக்கின்றன. பூண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் TK Chandrasekaran, Kadambathur கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஹரிகிருஷ்ணன், திருமழிசை பேரூர் கழக செயலாளர் தி.வே. முனுசாமி ஆகியோரை தனித்தனியாக அழைத்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு பென் நிறுவனம் அளித்திருந்த ரிப்போர்ட்டுகளை கையில் வைத்துக் கொண்டு அவர்களை விளாசி எடுத்திருக்கிறது. உன் மேல இவ்வளவு புகார் வருது, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா என நேரு நெருப்பை கக்கவும் வெலவெலத்து போயிருக்கிறார்கள் அந்த நிர்வாகிகள். நேரு அருகில் அமர்ந்திருந்த உதயநிதி, தலைவர் மாதிரி நான் பொறுமையாவெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன், பதவியில இருக்கணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க என நிர்வாகிகளிடம் கடுகடுக்கவும் அனலாகியிருக்கிறது கூட்ட அறை. அடுத்து திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் நாசர் அழைக்கப்பட்டார். எடுத்த எடுப்பிலேயே பூத் கமிட்டிகளை ஒழுங்கா அமைச்சதெல்லாம் சரிதான், ஆனா உங்க பையன் மேல இன்னமும் புகார் வந்துகிட்டு இருக்கு, அவராலதான் உங்க அமைச்சர் பதவியே போச்சு, அவரை நீங்க கண்டிக்கலன்னா கட்சிக்கு கெட்ட பெயர் வரும், மாவட்ட செயலாளர் பதவியையாவது காப்பாத்திக்கிற வழியை பாருங்க என உதயநிதி வெடிக்கவும் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார் நாசர். அமைச்சர் பொறுப்பிலிருந்து பொன்முடி இறக்கப்பட்ட பிறகு அவர் இடம் காலியாகவிருக்கிறது. தலைமையிடம் பேசி எப்படியாவது மீண்டும் அமைச்சராகிவிடும் கனவில் இருந்தார் நாசர். ஆனால் உதயநிதியிடமிருந்து எச்சரிக்கை வரவும் வெலவெலத்து விட்டார். கிருஷ்ணகிரி தொகுதி நிர்வாகிகளுடனான கூட்டத்தில் தொகுதியை காங்கிரசுக்கு தாரை வார்த்து விடாதீர்கள், நாமே போட்டியிட வேண்டும் என பலரும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அவர்களின் கோரிக்கையை முதல்வரிடம் எடுத்துச் செல்வதாக சொன்ன குழு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இணைக்கப்பட்டால் அரவணைத்து செயல்படுங்கள் என அறிவுறுத்தியிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இதே அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது என்றனர் விரிவாக. நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு காட்டிய அதிரடி ஒருபுறம் இருக்க, சமீபத்தில் நடந்து முடிந்த அமைச்சரவை கூட்டத்திலும் அதிரடித்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். தொகுதியில் வெற்றி பெறவில்லை என்றால் என நிறுத்தி அனல் பார்வை வீசியவர் வார்த்தைகளில் கடுகடுக்க மயான அமைதியில் உறைந்து போயிருக்கிறார்கள் அமைச்சர்கள். இது குறித்து சீனியர் அமைச்சர்கள் சிலரிடம் பேசினோம். வழக்கமாக அமைச்சரவை கூட்டங்களில் சாந்தமாக பேசிவிட்டு செல்வார் முதல்வர். ஆனால் ஜனவரி 24ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் வெடித்து விட்டார். பட்ஜெட் கூட்டத்தொடர், மகளிருக்கான கொள்கை வரைவு, துறை ரீதியிலான திட்டங்களின் செயல்பாடுகளை குறித்தெல்லாம் பேசி முடித்தவர் அதிகாரிகளை வெளியே அனுப்பிவிட்டு தேர்தல் தொடர்பாக பேச தொடங்கினார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவை அமைச்சேன். அதோடு முதல் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. 40 தொகுதிகளிலும் தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் கலந்தாலோசனை கூட்டத்தை நடத்த சொல்லியிருக்கேன். இங்க பல அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்களாக இருக்கீங்க, தொகுதி பொறுப்பாளர்களாகவும் இருக்கீங்க. உங்களுக்குத்தான் பொறுப்பு அதிகம். உங்களால தீர்க்க முடியாத கட்சி பிரச்சனைகளை அந்த குழுவோட கவனத்துக்கு கொண்டு வாங்க. கழகத்தோட சாதக பாதக அம்சங்களை குழுவோட ஆலோசனை பண்ணுங்க. இந்த தேர்தல் வெற்றி நமக்கு ரொம்பவே முக்கியம். புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகள்லையும் நம்முடைய கூட்டணி தான் வெற்றி பெறணும். உங்களோட மாவட்டத்துக்கும் பொறுப்பு மாவட்டத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு. உங்க தொகுதியில வெற்றியை நழுவ விட்டீங்கன்னா உங்க அமைச்சர் பதவியும் நழுவி விடும். இது நான் சீரியஸா தான் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த தொகுதியை கூட்டணிக்கு கொடுக்காதீங்க. இந்த வேட்பாளர் வேண்டாம்னு என்கிட்ட எதையும் எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எல்லா தொகுதியிலையும் நான் தான் வேட்பாளரா நிக்கிறேன்னு மனசுல வச்சுக்கிட்டு பரபரன்னு வேலையை பாருங்க. நம்மோட ஆட்சி சாதனைகளால நமக்கு ஓட்டு போட மக்கள் ரெடியா இருக்காங்க. அதை அறுவடை செய்யணும் என அழுத்தம் திருத்தமாக முதல்வர் எச்சரிக்கவும் பல அமைச்சர்களும் அங்கேயே பதற்றமானார்கள். சில மாதங்களுக்கு முன்பு நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் இதே தோணியில்தான் முதல்வர் பேசியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கண்டிப்பாக மாவட்ட செயலாளர்கள் மாற்றமும் அமைச்சரவை மாற்றமும் இருக்க போகிறது என்கிற பீதி இப்போதே அமைச்சர்களை தொற்றிக் கொண்டு விட்டது என்றனர். முதல்வர் இவ்வளவு தூரம் எச்சரிப்பதற்கும் நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டங்களை நடத்துவதற்கும் காரணம் இருக்கிறது.
சமீபத்தில் தி.மு.க மேலிடத்திற்கு நெருக்கமான பென் நிறுவனம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியின் பல்ஸ் ரிப்போர்ட்டையும் அறிவாலயத்திற்கு அனுப்பியிருக்கிறது. அந்த முடிவுகளை கிராஸ் செக் செய்ய சொல்லி உளவுத்துறையை ஆட்சி மேலிடம் கேட்டுக்கொள்ள தனியாக ஒரு ரிப்போர்ட்டை அளித்திருக்கிறது உளவுத்துறை. அந்த 2 ரிப்போர்ட்டுகளிலுமே 10 நாடாளுமன்ற தொகுதிகள் எளிதாக வெற்றி பெறும் சூழலில் இல்லை என முடிவுகள் வந்திருக்கின்றனவாம். அதில்தான் அறிவாலயம் டென்ஷன் ஆகி விட்டது என்கிறார்கள் தி.மு.க சீனியர்கள். இதுகுறித்து திமுகவின் மூத்த தலைவர்கள் சிலரிடம் பேசினோம். எதிர்க்கட்சியாக இருந்தபோதே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 39 தொகுதிகளை கைப்பற்றியது தி.மு.க. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் தோல்வியை தழுவினோம். இப்போது ஆளுங்கட்சியாகி 3 ஆண்டுகள் நெருங்கிவிட்டன. பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் கடந்த தேர்தலை விட கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் 40 தொகுதிகளையும் கைப்பற்றியே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் முதல்வர். அதற்காக பென் நிறுவனம் தொகுதி வாரியாக சர்வே எடுத்தது. சிட்டிங் எம்பி மீதிருக்கும் மக்களின் மதிப்பு, தொகுதியிலுள்ள பிரச்சனைகள், கட்சி நிர்வாகிகளின் உட்கட்சி பூசல்கள் என பல விவரங்களும் சேகரிக்கப்பட்டன. கூட்டணி கட்சி எம்பிக்களின் செயல்பாடுகளுக்கும் சேர்த்தேதான் அந்த சர்வே நடந்தது. சர்வேயின் முடிவில் கோவை, பொள்ளாச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, கரூர், வேலூர், திருநெல்வேலி, நாமக்கல், சிவகங்கை, திருவள்ளூர் ஆகிய 10 தொகுதிகள் தி.மு.க கூட்டணிக்கு சாதகமாக இல்லை என ரிப்போர்ட் அளித்தது பென் நிறுவனம். அதிர்ச்சியடைந்த தலைமை அந்த ரிப்போர்ட்டை உளவுத்துறையிடம் கொடுத்து செக் செய்ய சொன்னது. அவர்களும் அதை உறுதி செய்தார்கள். எம்பிக்களின் செயல்பாடுகள் மட்டுமல்ல, உட்கட்சி பூசல்களாலும் கூட்டணி கட்சிகளின் குடுமிப்பிடி சண்டைகளாலும் அந்த தொகுதிகளில் தி.மு.க கூட்டணிக்கு சறுக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இப்போதுதான் மேயர்களுக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையேயான பிரச்சனைகளை ஓரளவு சரி செய்து வருகிறோம். சில இடங்களில் நகராட்சி தலைவர்களுக்கும் கவுன்சிலர்களுக்குமான மோதல் வெடித்து அந்த பஞ்சாயத்தும் பேசி தீர்க்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் 10 தொகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டதை தலைமை ரசிக்கவில்லை. அந்த தொகுதிகளில் நிலவும் உட்கட்சி பிரச்சனைகளை சரி செய்ய உத்தரவிட்டிருக்கிறது தலைமை. கூட்டணி கட்சி பலவீனமாக இருக்கும் தொகுதிகளில் தி.மு.க வேட்பாளர்களையே களமிறக்கவும் முடிவு செய்திருக்கிறோம். தேர்தலுக்குள் பிரச்சனைகளை சரி செய்துவிட்டு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற அறிவுறுத்தியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அதற்கேற்ப தேர்தல் பணிகள் வேகமெடுத்திருக்கின்றன என்றனர். முதல்வரின் எச்சரிக்கை, ஒருங்கிணைப்பு குழுவின் அட்டாக் என பல விஷயங்கள் பரபரக்கும் நிலையில் தி.மு.க இளைஞரணியினர்களை உற்சாகப்படுத்த வரும் தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு அளிக்க வேண்டும் என திரும்ப திரும்ப பேசி வருகிறார் அமைச்சர் உதயநிதி. கட்சியின் சீனியர்களை கொண்ட ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருப்பதால் பசைக்கு பஞ்சம் இருக்காது என்கின்றன அறிவாலய சோர்ஸ்கள். ஆனால் அவர்களுக்கு தடையாக இருப்பது உட்கட்சி பூசல்களும் சில எம்பிக்கள் மீதிருக்கும் அதிருப்தி அலையும் தான். முதல்வர் வெளிநாடு பயணத்தை முடித்துக் கொண்டு ஊர் திரும்பிய பிறகு தேர்தல் ஆக்ஷன் காட்சிகள் மேலும் பரபரக்கும் என்கிறார்கள்.